நேயர்களே, இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய் பொரியல். அதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையுமே வெட்டி சின்ன சின்னதாக வச்சுருக்கேன். ஓகே, இப்போ வெட்டி வச்சதை எடுத்து சமைக்க ஆரம்பிக்கலாம் வாங்க. முதல்ல ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஓகே, தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு தாளிப்பு, அப்புறம் இது கூடவே கடலைப்பருப்பு போட்டுக்கணும். இது நல்லா கொஞ்சம் கோல்டன் கலரில் வர்ற அளவுக்கு இப்போ வெங்காயமும் அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது நல்லா வதங்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கலர் கொஞ்சம் அப்படியே கோல்டன் கலர், லைட்டாக ப்ரௌனிஷ் அந்த மாதிரி வரும். பிறகு என்ன பண்ணணும்னா பச்சை மிளகாவை அது கூட ஆட் பண்ணிக்கிறோம். அது கூட நல்லா கிண்டி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இது ரெண்டையும் இடித்தது அது கூட ஆட் பண்ணிக்கணும். அது கூட நல்லா சேர்கிற மாதிரி நல்லா கொத்தி விட்டுக்கணும். அது கூட சேர்ந்துட்டு நல்ல ஒரு மணம் வரும். அந்த டைமில் என்ன பண்ணணும், கருவேப்பிலை சேர்த்துக்கணும். அதையும் அது கூட நல்லா கிண்டி விட்டுக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச புடலங்காவையும் அது கூட சேர்த்துக்கணும். இதெல்லாமே அந்த வெங்காயம் இந்த மசாலா கூட சேர்கிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல் போகும். எண்ணெய் வந்துட்டு தேவையான அளவு ஊற்றிக்கிட்டால் போதும். நார்மலி இந்த மாதிரி செய்கிறோன்னா எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டோன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். ரெண்டாவது கீழே அடி பிடிக்காது. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கும் தேவையான அளவு தான். அது கூட சேர்ந்து நல்லா கிண்டி விட்டுக்கணும்.
அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது சில பேருக்கு ரொம்ப சாஃப்டாக வேணும்னா இதில் தண்ணி ஆட் பண்ணிப்பாங்க. ஃபினிஷிங்க்கு நம்ம கருவேப்பிலை திருப்பியும் சேர்த்துக்கிறோம். நல்லா வேக வச்சதுக்கப்புறம் அதை எடுத்துடணும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, புடலங்காய் பொரியல் தயார். இதை எடுத்து நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சுக்க வேண்டியதுதான்.